இஞ்சி ஆறு இஞ்சி கொண்டு இப்படி நட்டு விடலாம். அப்படி மட்டமான இடம் பார்த்து தண்ணி பாய்ச்சணும்னா அது அப்படியே அந்த குச்சி இலையெல்லாம் வந்து தழைஞ்சி வந்துடும்.
ஓ! சரி, சரிங்க. சரி, ச
ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷத்துக்கு மேலே ஒரு ட்ரை காய்க்கும் ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்தில. ஓ! சரி.
இருபது கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ காய்க்கும்.
ஓ!
இது வந்து இப்போ வந்து நல்ல ஒரு கலரு நல்ல காய் ஐம்பது ரூபா போகுது.
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா உடம்புக்கு நல்லது.
ம்.
சீரண கோளாறு, உடல் வளர்ச்சி, மனிதனுக்கு ஒரு கண் பார்வை, ஒரு எல்லாமே நல்ல தோட்டத்துக்கு நல்லா இருக்கும்.
ஓகேங்க. ம். ம். ஓகே. ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
அ இப்போ வந்து இந்த பேரிக்காவுடைய விவசாயத்த பத்தி கொஞ்சம் எங்களுக்காக velaan TV நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
பேரி வந்துட்டு அந்த முதிர்ந்த மரம், நல்லா விளைஞ்ச மரத்தில் ஒரு அப்படி நல்ல ஒரு வாளிப்பான வாதுகள் விடும். அந்த வாதை கட் பண்ணி காயப்படாமல் நல்லா பதமான அருவாளில் எடுத்து அதை ஒரு மட்டம் பண்ணி அதில் குச்சி ஊனணும்.
ஓகேங்க.
லேசாக சாய்ச்சி சாய்ச்சி ஊனி தண்ணி ஊற்றினோம்னா அது ஒரு வருஷத்தில் உயிர் பிடிச்சிடும்.
Okay, okay.
நாலு இஞ்சி ஆறு இஞ்சி கொண்டு இப்படி நட்டு விடலாம். அப்படி மட்டமான இடம் பார்த்து தண்ணி பாய்ச்சணும்னா அது அப்படியே அந்த குச்சி இலையெல்லாம் வந்து தழைஞ்சி வந்துடும்.
ஓ! சரி, சரிங்க. சரி, சரிங்க.
அது ஒரு ரெண்டு ஆண்டு கழித்து அந்த நாற்று மேலே வந்து இந்த நாற்றை அப்படி கொடுத்து விட்டு மேலே வந்துடும்.
ஓ! சரி. சரி, சரிங்க.
வளர்ந்து அந்த குச்சியில் தழைச்சி வர்றது மேலே வந்து ஒரு செடி மாதிரி வந்துடும்.
சரி, சரிங்க.
அப்போ அதை தோண்டி அடியில் நல்லா வாச்சாத்து போட்டு வேர் அடிபடாமல் தோண்டி ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து குப்பை மண்ணே போதும்.
ம். ம்.
அதுக்கு தொழு உரம் போட்டால் போடலாம், அது தேவையில்லை.
சரி, சரிங்க. ம். சரி, சரிங்க.
தோட்டத்துகளில் வந்து மலைப்பகுதியில் குப்பை மண் இத்தது இருக்கும்.
ஓ! சரி.
அப்படி சுருட்டி அந்த குழியை எடுத்துகிட்டு குழி மண்ணை அந்த மண்ணை வெளியில் போட்டு அந்த குப்பை மண்ணை இழுத்து விட்டு அந்த நாற்றை நட்டு நல்லா காலில் மிதித்து காற்று விடாமல் அப்படியே கொஞ்சம் இலைகளை பிடுங்கி அந்த பக்கத்தில் இருக்க செடிகளை பிடுங்கி தூரில் போட்டோம்னா அது அப்படியே மழைக்காலங்கள் நவம்பர் டிசம்பர்,
சரி, சரிங்க. ஓ! சரி. சரிங்க. சரி. சரி, சரிங்க. ஓ! சரி, சரிங்க.
அதாவது வந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் நட்டுட்டோம்னா அந்த மூணு மாதம் மழைக்காலம் கொடை கொடைக்கானலில் மழை இப்போ மழை இல்லைன்னுக்கிட்டு இருப்போம், ஒரு மணி நேரத்தில் ஊற்றும் தண்ணி காடு தண்ணியாக பூரா ஈரமாக தான் இருக்கும்.
ம். ஓகே. ஓ! ஓஹோ!
இப்போ என்ன செய்யணும்னா அந்த நாற்றை அப்படியே உயிர் பிடிச்சிடும்.
ஓ! சரி, சரி.
உயிர் பிடிச்சி அந்த மூணு மாதத்துலேயே தளைஞ்சு ஒரு அடி குருத்து விட்டு ஒரு அடிக்கு மேலே வளர்ந்து வந்துடும்.
ம். சரி, சரி, சரி.
அந்த ம அந்த ரெண்டு வருஷம் நட்டு எடுத்து வச்ச நாற்று அப்படியே அது வந்து கொஞ்சம் உயரமான குச்சிகளாக போட்டு உயரமான நாற்றுகளாக போட்டோம்னா மழைக்காட்டு புதருக்கு வீசுறவே வெட்டாமல் நல்லா வளர்ந்து வரும்.
ம். ஓ! ஓகே. ஓ! சரி, சரி.
வந்தால் அது வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஒரு காய் ரெண்டு காய் காய்க்கும்.
Okay, okay, okay.
நல்லா மரம் ஆகிரும்.
சரி, சரிங்க.
அஞ்சு ஆறு வருஷங்கிற போது கொஞ்சம் காய்க்கும்.
Okay, okay.
ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷத்துக்கு மேலே ஒரு ட்ரை காய்க்கும் ஒரு மரத்துக்கு.
ஒரு மரத்துல. ஓ! சரி.
இருபது கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ காய்க்கும்.
ஓ! சரி, சரிங்க.
அப்புறம் ஒரு ரெண்டு ட்ரை கூட காய்க்கும்.
Okay, okay.
அப்புறம் மண் வளம், அந்த த தப்ப வெப்ப நிலம், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நிறையாவும் காய்க்கும்.
ம். Okay, okay.
இல்லை அந்த இடம் வந்து என்னென்னா வளம் இல்லாத இடம், சத்து இல்லாத மண், பராமரிப்பு இல்லைன்னா கம்மியாக காய்க்கும்.
ஓகே. ம். இப் இப்ப இதில வந்து நீங்க ரகம்னு ஏதாவது இருக்குங்களா?
அது
இல்ல நாட்டு பேரி.
இது நாட்டு பேரி.
ஓகே.
இது தண்ணி பேரின்னா ம பேரி நாற்று நட்டு குச்சி வச்சு நாற்று நட்டு நாற்று வர விட்டு அறுத்து ஒட்டு கட்டணும்.
சரி, சரிங்க.
அந்த பிளம்ஸு கட்டணும் பாருங்கள், அது மாதிரி கட்டணும்.
ஒட்டு கட்டுவீங்க. ஆமா, ஆமா, ஆமாங்க. சரி, சரிங்க.
அதுவும் காய்க்கும்.
ம்.
அது காய்ச்சா வந்து இங்கே வந்து வால்பேரியெல்லாம் இங்கே வராது.
ஓ! சரி, சரிங்க.
எட்டாயிரம் அடி வேணும்.
எட்டாயிரம் அடி. ஓகே, ஓகே.
அது கொடைக்கானலில் வந்து அப்சர்வேட்டரின்னு ஒரு ஏரியா இருக்குது.
சரிங்கய்யா.
காஷ்மீர், ஊட்டியில் இருக்குது.
ஓகேங்க.
அந்த மாதிரி ஒரு கிளைமேட். அதுக்கு வந்து பனி கட்டி விழுகிற இடமா இருக்கும்.
Okay, okay, okay. ஆ.
அது காய் சின்னதாக நீட்டமாக இருக்கும்.
ஆமாமாமாமா.
அதனுடைய டேஸ்ட்டு எந்த பேரியில் வராது.
ஓ! ஓ! சரி, சரி.
இப்போ எவ்வளோ புதிய ரகம் கண்டுபிடிச்சாலும் அப்படி வரும், அது இங்கே வராது.
ஓகே. ம். சரி, சரிங்க.
தண்ணி பேரின்னு கொட்டலாம். அதில் பேரியில் ரெண்டு மூணு பேரி இருக்குது.
ஓகேங்க.
கல் பேரி,
சரி, சரிங்க.
இன்னொரு ரகம் இருக்குது, கழுதை பேரி, என்னென்னமோ பேரி நிறையா சொல்லுவாங்க. அதை ஒட்டு கட்டி நம்ம எடுத்துக்கலாம்.
சரி, சரி. சரிங்க.
அதெல்லாம் நல்லா வரும், வரும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
மழை பகுதியில் என்ன உரம் போட்டாலும் மருந்தடித்தாலும் பேரிக்காய் வந்து நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும்.
சரிங்க. இப்போ இந்த ஒட்டுன்னு சொல்லி எங்களுக்கு காமிச்சீங்கல்ல, அது வந்துச்சுன்னா ஒரு காய் கூட காய்க்காதுன்னு. அத பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த ஒட்டு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பாருங்கள், இது வந்து இந்த மரத்தில் வந்துடும்.
ஓ!
இந்த வந்துச்சுன்னா இப்போ பிடிங்கி எடுத்தோம்ல, இப்படி பிடிச்சிக்கிறோம்.
ஆமாங்கய்யா. Okay, okay.
இதுவும் இதில் ஒரு பழம் இருக்குது.
ஓ! சரிங்க.
இதில் ஒரு பழம் மஞ்சளாக இருக்கும்.
ஓகே.
அது நம்ம கூட தப்புனா வலு வலுன்னு இருக்கும்.
ஓ!
எப்படின்னா வாயில் போட்டால் சின்ன பழம், டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, சரிங்க. ஓகே.
அது என்ன செய்யும், இந்த குருவி அதை சாப்பிட்டு இதில் வந்து உட்காந்து பேண்டுரும்.
ம். ஓகேங்க.
அந்த விதை வந்து அப்படியே நின்று அப்படியே உயிர் கொடுத்துரும்.
ஓகேங்கய்யா.
அதிலிருந்து அந்த ஒட்டு வருது.
ஓ!
வேறு எதுவும் இந்த ஒட்டு தனியாக வர்றதில்ல. அது அந்த விதை இதை பாரு, வேர் போயிருக்கு பாருங்க, இந்த இருக்கா வேர், அந்த விதை இப்படி வந்து வேர் இதில் பிடிச்சிக்கிறோம்.
சரி, சரி. ஆ ஆமா, ஆமாங்க. ம், ம். ஓகே, ஓகே, ஓகேங்க.
இது வந்து மரத்தினுடைய சத்தப்புறம் எடுத்துரும்.
ஓ! சரி, சரி.
எவ்வளோ காடு தோட்டு தோட்டம் பராமரிப்பு பண்ணாலும் இதை கட் பண்ணலைன்னா என்னும் பண்ண முடியாது.
ம், ம். ஓ!
இது அடைச்சி அப்படியே பறிஞ்சு அந்த கொடைக்கானல்லாம் அங்கிட்ட பாருங்கள், ஊட்டி சைடுல அந்த ஒரு பேர் சோலா பக்கம் அந்த அப்சர்வேட்டரி பக்கமெல்லாம் போய் பாருங்கள், அந்த ஒட்டு எப்படி பிடிச்சிருக்கு அந்த மரத்தில், அது காய்க்காது.
ஓகே. அதான், அதான். ஓ! சரி, சரி.
அதனுடைய சத்தப்புறம் இது இதை எடுத்துரும்.
இது எடுத்துரும். ஓகே, ஓகே, ஓகேங்க.
இதெல்லாம் ப பராமரித்து வச்சா பேரிக்காய் வந்து இது ஒரு மாதத்து வரைக்கும் வைக்கலாம்.
ஓகேங்க. ஓ! சரிங்க. இப்ப இந்த பேரிக்காய் மேல வந்து நமக்கு ஏதாவது நோய் ஓ!
இது வந்து எனக்கு ஆர்கானிக் தான்,
இது ஆர்கானிக். ஓகே.
உரமெல்லாம் கிடையாது, ஆர்கானிக்கு.
சரி, சரிங்க.
இது வந்து எனக்கு நல்லா பாதுகாப்பு பண்ணி ஒரு தரமாக எடுத்து இதை பக்குவம் பண்ணி வச்சா ஒரு மாதத்து வரைக்கும் இருக்கும்.
ஓகேங்க. ஓகே. இப்ப இந்த பேரிக்காய் மேல உங்களுக்கு ஏதாவது நோய் தாக்குதல் எதுவும் இருக்குங்களா?
இருபது பேரிக்காய்க்கு இந்த மரத்தில் குருத்து பூச்சின்னு ஒன்று வரும்.
சரிங்கய்யா.
அது போக ஒரு சின்ன சின்ன சிகப்பு சிகப்பாக ஒரு பேன், நாய் மேயில் நாய் இந்த பூனைகளில் இருக்கிற ஒரு செல்லு பூச்சி மாதிரி அந்த மாதிரி இருக்கணும்.
ஓகே. சரி, சரிங்க. ஆமா. சரி, சரிங்க.
அது வந்து அந்த பட்டைகளுக்குள்ளே அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வெளியில் மரம் அப்படி இருக்க அந்த இது ரொம்ப தூசு மாதிரி வெளியே தள்ளும்.
ஓகே, ஓகே. ஓ! சரி, சரி.
அப்படியே தள்ளி அந்த குருத்து அந்த சத்தெல்லாம் சாப்பிட்டுருச்சுன்னா அது அவ்வளோதான்.
ஓ! ஓகே.
அப்புறம் அந்த மரம் காஞ்சி போகும்.
ஓ! சரி, சரி.
அதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம வேப்பம் புண்ணாக்கு அடியில் போடணும்.
சரிங்க.
இந்த மருந்து ஏதாவது அடிக்கலாம்.
ம், ம், ம்.
மருந்து அடிக்கணுங்கிற அவசியம் இப்போ உடனே மருந்து அடிக்கக்கூடாது. அதுக்கு இந்த வேப்பம் புண்ணாக்கு நீமாயெல்லாம் அடிக்கலாம்.
சரி, சரிங்க.
இந்த பாருங்கள், இப்போ இருக்குன்னு வைங்க, இதுக்குள்ளே நுழைஞ்சிருது.
ஓகே, ஓகேங்க. ஓ! ஓ! அந்த மாரி. Okay, okay.
அந்த வேப்பம் புண்ணாக்கு போடும்போது இந்த க உள்ளே போயிருக்கு பாருங்க, இதுதான் இங்கே போயிடும்.
ஓகே. ஆ. சரி. ஓ! சரி, சரிங்க.
இப்படி இருந்துக்கிறோம் போய் அப்படியே பேன் மாதிரி இருக்கும்.
ஓகே. சரி, சரிங்க.
அது வந்து இப்படி சாப்பிட நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
ஓ!
அப்படியே அந்த பட்டையெல்லாம் சுற்றி சாப்பிட்ரும், அந்த குருத்துக்கு போயிடும்.
ஓ! சரி.
அப்படியே இது காஞ்சி போகும்.
சரிங்க. இப்ப அந்த மலைப்பகுதியில அ ரொம்ப அங்கங்க கீழ கீழ இந்த இடம்லாம் பேரிக்காலாம் வச்சிருக்கீங்க. நடவு பண்ணியிருக்கீங்க.
ம்
இத எப்படி அறுவடை பண்றதுக்கு உங்களுக்கு சிரமமா இருக்குங்களா?
அறுவடைன்னா நாங்கள் தான் போய் ஏறி இறங்கி ஒரு க சிக்கம்னு சொல்லி ஒரு கம்பில் ஒரு கூடு இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ஓ! சரி, சரிங்க. பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன். ஆமா.
அந்த கூடை வச்சு இப்படி நின்று இதில் போய் பக்குவமாக நின்று அந்த ஒரு ஒரு காயாக அடிபடாமல் பிடுங்குவோம்.
சரி, சரிங்க. ஓ! Okay, okay.
பிடுங்கி அதை ஒரு பிளாஸ்டிக்கு ட்ரை பெட்டியில் போட்டு அதை தூக்கிட்டு போய் கழிவுகளை உழப்பி நல்லதாக பார்த்து ஒரு ரேட்டுக்கு விற்கணும் விற்கணும் அப்போ தான் வரும்.
ம், ம். ஓகே. விக்கணும். ஓகே. சரி, சரிங்க.
இல்லைன்னா அதை ஒன்றுமே பண்ண முடியாது.
ஓகேங்க. எ என்ன ரேட்டுங்கய்யா போயிட்டுருக்கு இப்போ?
இது வந்து இப்போ வந்து நல்ல ஒரு கலரு நல்ல காய் ஐம்பது ரூபா போகுது.
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
ம்.
போன ஆண்டெல்லாம் நூறுரூவா விற்றுச்சு.
ஓ! சரி, சரி.
இந்த வருஷம் ஐம்பது ரூபா போகுது
ஒரு கிலோ சொல்றீங்களா? ஒரு காய்க்கு சொல்றீங்களா?
ஒரு கிலோ.
கிலோ ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
கிலோ காய் ஒரு கிலோ வெளியில் போய் அது இரு இருபது ரூபா கூட விற்பாங்க.
ஓ! சரி, சரி.
அது மாம்பழம் விற்ற மாதிரி தான்.
சரி, சரிங்க.
அதை நம்ம கணக்கு சொல்ல முடியாது.
Okay, okay, okay.
சம்சாரி எடுக்கிறோம்.
Okay, okay.
தோட்டத்தில் வந்து நல்லா போய் எடுத்து புழு கடித்தது உடவு இல்லாமல் இருக்கிறது வந்து ஐம்பது ரூபா எடுத்துக்கிடுவாங்க.
சரி, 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 சரி.
எடுத்து அவங்க வந்து கேரளா, கோழிக்கோடு, இந்த பக்கம் வந்து சென்னை அப்படின்னு போவாங்க.
ம். ம், ம். ஆனா இது வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு காய் இருக்குங்களா எப்படி?
வருஷம் பூரா இருக்காது.
சீசனுக்கு மட்டும் தாங்களா?
இது அவ்வளோதான். மேன்றது ஒரு மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாசம் தான். Okay, okay.
அது நம்ம விட்டு விட்டு ஊற ஊற விட்டு எடுக்கிறது.
ஓ! சரி, சரி, சரி.
மொத்தம் பறிக்க முடியாது. இந்த பார்த்தீங்களா பிஞ்சு இருக்குது, இந்த பிஞ்சு இருக்கா, பெருசு இருக்குது.
ஓகே. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
இது ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதம் இடைவெளி விட்டு எடுத்துக்கலாம்.
ஆமாமா.
நம்ம அதை நிப்பாட்டி வச்சுக்கலாம், ஒன்றும் செய்யாது.
ஓகே. சரி, சரிங்க.
எடுத்து ஒரு பத்து நாளைக்கு வீட்டில் வச்சாலும் நிற்கும். ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கலாம், விற்கலாம்.
சரி, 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 சரி.
நல்ல பொருள் தான். இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியாது, இது எப்படி சாப்பிட்றது, பேரி எப்படின்னு.
ஓகே. ஆமா, ஆமாங்க. Okay, okay.
அதே இப்போ வந்து கோழிக்கறி சாப்பாடு என்ன இந்த இதுகளை போட்டு போட்டு சாப்பிட்றாங்க.
<chuckles> அதான் அதாங்க. ம், ம்.
அது வந்து என்னென்னா குடலுக்கு உள்ள உள்ள அசுத்தமாகும்.
ஓ! சரி, சரி.
அதனால் அந்த மசாலா இதெல்லாம் போட்டு சாப்பிட்றதுனால அவங்களுக்கு இடைவெளி ஒரு காலகட்டம் வந்து நல்லா இருக்காது.
ஓகே.
இதெல்லாம் வந்து பழங்கள் வந்து வந்து வாழைப்பழம், பேரிவி, பிளம்ஸு, இன்றைக்கு மாம்பழமே வந்து கல் வச்சு பழுக்காத மாம்பழம் இருந்து கிடச்சா அதெல்லாம் சுவையாக இருக்கும், நல்ல சத்து சரிங்களா?
ம், ம். ம். ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம், ம்.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடலாம், தோசை இட்லி சாப்பிட்றோம், ஒரு நேரம் கொஞ்சம் சாப்பிட்லாம்.
ம், ம். ம். ம்.
ஒரு நேரம் பழங்க ரெண்டு அது இதுன்னு சாப்பிட்டா அந்த அந்த தரம், அந்த மூளை, அந்த உடம்புனுடைய இது பாலிஷு, அந்த ஒரு போக்குவரத்துலாம் கொஞ்சம் அமைப்பாக இருக்கும்.
ம், ம். ஓகே, ஓகே, ஓகேங்க.
பழங்கள் சாப்பிடணும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
சாப்பிட்டா அது வந்து உடம்புக்கு நல்லது. சீரண கோளாறு, குடல் வளர்ச்சி, மனிதனுக்கு ஒரு கண் பார்வை, ஒரு எல்லாமே நல்ல தோட்டத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. ம். ம். ஓகே. இவ்வளோ நேரம் இந்த பேரிக்காய் விவசாயத்த பத்தியும், அதில இருக்க மருத்துவ குணங்கள் பற்றியும் எங்களுக்காகவும், எங்க velaan TV நேயர்களுக்காகவும் சொன்னதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி. Thank யூங்க.